அனைவருக்கும் வணக்கம். 2236 இடைநிலை ஆசிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா விரைவில் வந்து பணி நிரவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சில இன்ஃபர்மேஷனும் கூட கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். 1/8/2023 நிலவரப்படி இக்கல்வி கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நகராட்சி, ஒன்றிய நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009 படியும் அரசாணை எண் 231 பள்ளிக்கல்வி துறை 11/8/2010 4 அரசாணைப்படியும் ஆசிரியர் மாணவர்கள் பணியிட நிர்ணயம் பள்ளிகளின் மாதாந்திர அறிக்கை மற்றும் எமிஸ் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்பட்டதில் ஆசிரியருடன் உபரி என கண்டறியப்பட்ட பணியிடங்கள், அதாவது சர்ப்ளஸ் போஸ்ட் வித் டீச்சர் விவரம், அப்பணியிடங்கள் பணிபுரியும் ஆசிரியர்களின் விவரம் இத்துடன் இணைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2024-25 கல்வியாண்டில் 1/8/2023 படி கண்டறியப்பட்டுள்ள ஆசிரியருடன் கூடிய உபரி பணியிடங்களுக்கான பணி நிரவல் கலந்தாய்வு விரைவில் நடைபெற உள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அக்கலந்தாய்வில் தற்போதையுள்ள மாணவர்களின் சேர்க்கையினையும் கருத்தில் கொண்டு பணி நிறைவு செய்யப்படும் என்பதால் தற்போது நடைபெற்று வரும் 2024-25 கல்வியாண்டிற்கான சேர்க்கை பணிகளில் அனைத்து வகை சார்நிலை அலுவலர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழுக்கள் மிகுந்த ஈடுபாட்டுடன் செயல்பட்டு 30/4/2024க்குள் அதிகபட்ச மாணவர்களின் சேர்க்கைக்கான வியூகங்களை அமைத்து கூடுதல் மாணவர்களை பள்ளிகளில் சேர்த்து பெரும்பாலான ஆசிரியருடன் கூடிய உபரி பணியிடங்கள் குறைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சர்ப்ளஸில் வந்து கலந்தாய்வு வந்து நடக்கிருக்கு. நீங்கள் வந்து இப்போ நடக்கக்கூடிய, அதாவது 2024-25 கல்வியாண்டில் அதிகப்படியான மாணவர்கள் வந்து அட்மிஷன் வந்து போட்டாங்க அப்படின்னா அந்த போஸ்டிங், அதாவது சர்ப்ளஸோட போஸ்டிங் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் 1/8/2023 நிலவரப்படி ஆசிரியருடன் கூடிய உபரி பணியிடங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 2236 போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டறியப்பட்டுள்ள பணியிடங்கள் பணிபுரியும் ஆசிரியர்களின் விவரங்கள் மாவட்ட வாரியாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள் பெயர் பட்டியலை அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர் கட்டுப்பாட்டின் கீழ் ஒரு இயங்கும் ஊராட்சி ஒன்றிய நகராட்சி அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மூலமாக சார்ந்த ஆசிரியர்களுக்கு விவரத்தினை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைக்கப்பட்டுள்ள 2236 ஆசிரியருடன் கூடிய உபரியாக இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை உறுதி செய்யுமாறும் இச்செயல்முறைகள் பெற்றுக்கொண்டமைக்கான ஒப்புதலை மின்னஞ்சல் வாயிலாக உடன் தெரிவிக்குமாறும் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலருக்கும் தொடக்க கல்வி அலுவலருக்கும் அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2223 36 போஸ்ட் வந்து சர்ப்ளஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அட்மிஷன் இதெல்லாமே அதிகமாக பண்ணீங்க அப்படின்னா அதற்கான குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். Thank you for வாட்சிங்.